Happy new year to all. அடுத்து வரக்கூடிய வருஷத்தை எல்லாரும் ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலையோட கொண்டாடுங்க. அதுக்கு நம்ம அகாடமி சார்பாக எஸ்எஸ்ஜிடி இந்தியன் ஆர்மி கோர்ஸ்ல முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். எஸ்எஸ்ஜிடியோடைய ஆக்சுவல் ஃபீஸ் பதினஞ்சாயிரம் ரூபாய், டிஸ்கவுண்ட் போக நீங்க இப்ப கட்ட வேண்டியது பத்தாயிரத்தி ஐநூறு. இந்தியன் ஆர்மியோட ஆக்சுவல் ஃபீஸ் வந்து கோர்ஸோடைய ஃபீஸ் வந்து டென் தௌசண்ட், இப்போ நீங்க கட்ட வேண்டியது செவன் தௌசண்ட் தான். இந்த ஆஃபர் நம்மளுடைய முப்படையோடைய மூன்று கிளைகள்லையும் எஸ்எஸ்ஜிடிக்கு இருக்கும். இந்தியன் ஆர்மிக்கு மட்டும் வேலூர் மாதனூர் கேம்பஸ்ல மட்டும்தான் கிளாஸ் போகுது, அதுக்கு மட்டும் தான். இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி ஒண்ணுல இருந்து அஞ்சுக்குள்ள அட்மிஷன் போடுறவங்களுக்கு மட்டும்தான். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தான், லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. கான்டாக்ட் பண்ணிக்கிறவங்க இந்த கேம்பஸ்ல கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you. Hi students, S S C G D எக்ஸாம ஒரு எழுபது நாள்ல சூப்பரா படிச்சா எப்படி கிளியர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஒரு சூப்பரா ஒரு ஸ்டடி பிளான் கொண்டு வந்திருக்கேன். மிஸ் பண்ணாம வீடியோ பாருங்க, எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப கடினம்ங்கிற மைண்ட் செட்டை தூக்கி எறிங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் பிசிங்கிற எக்ஸாம் இருக்குது, அத காவல்துறையில ஒரு எக்ஸாம் இருக்கு, அதுதான் எஸ்எஸ்சிஜிடி. இன்னமும் அப்ளை பண்ணாம இருந்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்கு, தயவு செஞ்சு அப்ளை பண்ணிருங்க. ஓகேங்களா? எப்படி அப்ளை பண்ணுங்கிற வீடியோ நமக்கு இருக்குது. மொத்தமா பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த எக்ஸாம்ல எண்பது கொஸ்டின். ஓகேங்களா? அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோ ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? நாலு பார்த்து அப்படிங்கிறது ரீசனிங், ஜிகே, மேக்ஸ், இங்கிலீஷ் அல்லது ஹிந்தி. நம்ம இங்கிலீஷ் எடுக்க போறோம். இங்கிலீஷ் இருபது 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 எண்பது. நீ மார்க் கணக்கு போடாத, ஃபர்ஸ்ட் நான் இதை இதை மட்டும் பேசுறேன். எண்பது கொஸ்டின் இருக்குது. இந்த எண்பது கொஸ்டினும் நீ எவ்வளவு அடிக்கணும் அதை மட்டும் தான் டார்கெட் பண்ணி தான் நம்ம படிக்கணும். மொத்தம் எண்பது கொஸ்டின்ல நான் இப்பவே சொல்லிடுறேன் பாரு, கட் ஆஃப் ஐம்பத்தஞ்சு கொஸ்டினுக்கு நீ மேல போட்டா கன்ஃபார்மா நீ உனக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் கிளியர் ஆயிரும். ஓகேங்களா? மேக்சிமம் இது எலிமினேட் ஆகுறது மெடிக்கல், ஹைட்டு. ஓகேங்களா? இதுலதான் எஸ்எஸ்ஜிடில நிறைய எலிமினேட் ஆயிரும். எக்ஸாம் எல்லாம் லைட்டா அப்படி ஒரு பேசிக்கா படிச்சு அட்டன் பண்ணாலே ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். அப்படி அந்த அளவுக்கு தான் எக்ஸாம் இருக்குது. அப்போ நல்ல ஒரு மார்க்கே வைப்போமே கட் ஆஃப் எல்லாம். ஓகேங்களா? அந்த அடிப்படையில ஆக்சுவலா போன வருஷம் ஐம்பது ஐம்பது கொஸ்டின் போட்டாலே கிளியர் ஆனது ஓவரால் கட் ஆஃப்ல. நான் ஐம்பத்தஞ்சு பிளஸ் தான் கொடுக்குறேன். அப்போ அசால்ட்டா இந்த ஐம்பத்தஞ்சு பிளஸ் எப்படி எடுக்கணும்? இருபது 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 இருபது. ஓகேங்களா? நீ எல்லாத்துலயுமே பன்னெண்டு பன்னெண்டு கொஸ்டின் போட்டா கூட வந்து பாத்தீங்கன்னா நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு கொஸ்டின் கிட்ட வந்துருது. ஓகேங்களா? எல்லாத்துலயுமே ஆவரேஜா பன்னெண்டு எடுத்தாரு. இப்போ இங்கிலீஷ் கஷ்டமா இருந்தாலும் இங்கிலீஷ் கம்மியா கூட எடுத்துக்கோ, எப்படி படிக்கிறங்கிறத சொல்லிடலாம். இப்ப ஸ்டடி பிளான பார்க்கலாம். இப்ப இந்த ஸ்டடி பிளான் எல்லாருக்கும் தோதாதான் ஸ்டடி பிளான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? த்ரீ ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு என்னால மூணு மணி நேரம் தான் படிக்க முடியும், ரெண்டு மணி நேரம் தான் படிக்க முடியும். அவங்களும் இந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது வந்து மொத்தம் இருக்கக்கூடிய எழுபது நாள நான் ஏழு எட்டு பங்கா பிரிச்சிருக்கேன். ஓகே, எட்டு பங்கா பிரிச்சிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தம் இருக்கக்கூடிய எழுபது நாள். ஓகேங்களா? பாருங்க, சீரியல் நம்பர் இங்க டேஸ் ஒண்ணுல இருந்து முத பத்து நாள் நீ என்ன பண்ண போற, என்ன படிக்க போற, அதுக்கு ஒரு ஷெட்யூல். அடுத்து பதினொன்னுல இருந்து இருபது நாள் வரைக்கும் நீ என்ன படிக்க போற, அதுக்கு ஒரு ஷெட்யூல். ஓகேங்களா? ஆக்சுவலா இதெல்லாம் முடிச்சிட்டு தான் கீழே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு, அதை வாசிக்கணும். ஆனா நான் ஃபர்ஸ்டே நான் சொல்லிடுறேன் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை.
திருப்பியும் சொல்றேன், டெய்லி நீ மேக்ஸ் ரீசனிங்க ப்ராக்டிஸ் செஞ்சே ஆகணும். ஓகேங்களா? நீ ஒரு நாள் ஜிகே படிக்கிறனா கூட பரவாயில்ல, ஒரு நாள் இங்கிலீஷ் படிக்கிறனா கூட பரவாயில்ல, ஆனா டெய்லியும் நீ மேக்ஸ் ரீசனிங் தயவு செஞ்சு படி, விட்டுறவே விட்டுறாத. அப்பதான் ஸ்பீடு வரும். ஓகேங்களா? ஏன்னா இந்த இங்க ஸ்பீடு தான் மேட்டர். நெகட்டிவ் மார்க் இருக்குது, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து வாரத்துல அட்லீஸ்ட் நீ படிச்சு பாக்குறத ரெண்டு தேர்வுகளாவது கட்டாயம் எழுதி பார்க்கணும், கம்பல்சரி எழுதி பார்க்கணும். ஓகேங்களா? குறைந்தபட்சம் ஃபைனலா ஒரு அஞ்சு ஃபுல் டெஸ்டாவது எழுதி பார்க்கணும். ஓகேங்களா? ஃபைனலானா கடைசி எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஃபுல் டெஸ்டாவது நீ கம்பல்சரி எழுதி பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து நடப்பு நிகழ்வுகளை தேர்ந்தெடுத்து படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க சொல்லிட்டாரு சாரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து முக்கி முக்கி வேற ஏதோ கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுட்டு கூடாது. கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்கக்கூடிய டாபிக்லையும் தேர்ந்தெடுத்து, உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்றேனே, ஒரு மாசம் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறேன்னா ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிரு, ஃபர்ஸ்டே அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிரு, அப்புறம் சமிட்ஸ் எல்லாம் படிச்சிரு. ஓகேங்களா? நீ உட்காந்துக்கிட்டு வேற ஏதோ விஷயங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்கீம்ஸ் அதுதான் பாக்குறதுனால ஃபர்ஸ்ட் எது இம்பார்ட்டனோ அதை வந்து கம்பல்சரி படிச்சுட்டு, நான் சாரை வந்து என்ன பண்ண சொன்னா கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு தனியா வீடியோவும் போட சொல்றேன். ஓகேங்களா? அதுதான். அப்ப இந்த நாலு பாயிண்ட் நல்லா கவனிச்சுக்கோ. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டடி பிளான் பத்தி பேசலாம். ஓகேங்களா? ரைட்டா? இப்ப ஸ்டடி பிளானுக்குள்ள வந்துரு. ஃபர்ஸ்ட் நீ மொத பத்து நாள் நீ என்ன செய்ய போற? திருப்பியும் சொல்றேன், டெய்லி எல்லா சப்ஜெக்டையும் படிச்சா நீ தான் கிங். ஓகேங்களா? டெய்லி எல்லா சப்ஜெக்டையும் நீ படிச்சு முடிச்சுட்டு வச்சுக்கோங்க, கன்ஃபார்ம் இந்த எக்ஸாம் எல்லாம் டம்மி எக்ஸாம் அப்படின்னு வச்சுக்கோ. ஓகேங்களா? இப்போ கன்ஃபார்மா வந்து நீ நாலு சப்ஜெக்ட் இருக்கு, நாலு சப்ஜெக்டையும் படிக்கணும் மைண்ட் செட்டோட வச்சுக்கோ. ஒரு சில டைம் மிஸ் ஆனா பரவாயில்ல, ஆனா நான் முதல் ரெண்டு கொடுத்துருக்கேன் பாரு, அதை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதப்பா. ஓகேங்களா? இப்போ மேக்ஸ் ரீசனிங், இப்போ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டாபிக் கொடுத்துருக்கேன், நம்பர் சிஸ்டம். ஓகேங்களா? ஃபுல்லா கொடுத்துருக்கேன், கியூப் ரூட் அது ஃபுல்லாவே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஃபுல்லா இந்த டாபிக் ஃபுல்லாவே மேக்ஸ் முடிக்கிறேன். இப்போ பத்து நாள் நான் கொடுத்துருக்கேன்னா ரீசனிங்ல ரெண்டு டாபிக், அனாலஜி ஒத்தத்தன்மை, கிளாசிபிகேஷன், இங்கிலீஷ்ல article, synonyms, antonyms, question tag, misspelled words. ஜிகேல பாரு, ஜிகேல மட்டும் நான் வித்தியாசமா கொடுத்துருக்கேன். எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா, டாபிக் ஒன்ல இருந்து பன்னெண்டு ஹிஸ்டரி, ஜனவரி பிப்ரவரி கரண்ட் அஃபேர்ஸ். ஓகே, இது கரண்ட் அஃபேர்ஸ், இது ஹிஸ்டரி ஃபுல்லா படிச்சிடணும், இந்த பத்து நாள்ல முடிச்சிடணும். இந்த டாபிக்ல என்னன்னா நம்மளுடைய ஜிகே புக் இருக்குல்ல, ஓகே, எஸ்எஸ்ஜிடி உடைய முப்படையோடைய புக் இருக்குது, அந்த புக்ல ஜிகே புக்ல முத பன்னெண்டு டாபிக்கை படிக்க போறேன். அவ்வளவு. இப்படிதான் நான் கொடுத்துருக்கேன் இந்த டாபிக்ங்கிறது. ஓகே, இப்ப இதுல நீ பண்ண வேண்டியது என்ன அப்படிங்கிற நல்லா கவனிச்சுக்கோ. ஏன் முக்கியமானது ஒரே விஷயம் சொல்லிடுறேன். நீ பண்ண வேண்டியது இந்த ரெண்டு சப்ஜெக்ட் ஸ்கிப்பே பண்ணாத. பத்து நாள் கொடுத்துருக்காங்கன்னா மொதல் அஞ்சு நாள் ஃபுல்லா இதுக்கு, அடுத்த ஒரு மூணு நாள் ஃபுல்லா இதுக்கு, அப்படியெல்லாம் படிக்காத. டெய்லியும் பிரிச்சுக்கோ. உதாரணத்துக்கு டெய்லி ஒரு நாலு மணி நேரம் படிக்கிறேன்னு வச்சுக்கோ. ஒரு எக்ஸாம் எக்ஸாம்பிளுக்காக நாலு மணி நேரம் டெய்லி படிக்கிறேன். தொடர்ந்து நாலு மணி நேரம் படிக்க மாட்டேன், காலைல ஒரு ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ஒரு ரெண்டு மணி நேரம் படிக்கிறேன்னு வச்சுக்கோ. ஓகேங்களா? அந்த நாலு மணி நேரத்துல மூணு மணி நேரம் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு ஒதுக்கிடும். ஓகே, மூணு மணி நேரம் ஒதுக்க ரொம்ப நல்லதுதான். அப்படிதான் ஒதுக்கணும். மூணு மணி நேரம் இந்த ரெண்டு சப்ஜெக்ட் மட்டும்தான் படிக்க போற. ஓகேங்களா? த்ரீ ஹவர்ஸ். ஓகேங்களா? அது ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் இதுக்கு, ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் இதுக்கு. ஓகேங்களா? மீதி ஒன் ஹவர் தான் இந்த ரெண்டு சப்ஜெக்ட் படிக்க போறேன். தொடக்கத்துல தயவு செஞ்சு நான் சொல்றதுக்கு தயவு செஞ்சு கேட்டுக்கோ, இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸை கொடு. உனக்கு அப்பதான் மார்க்கை பூஸ்ட் பண்ணி விடும். ஓகேங்களா? உட்காந்து இந்த ரெண்டு சப்ஜெக்ட்லயும் நிறைய டைம் எடுத்து உனக்கு மார்க் வந்து கம்மி பண்ணி விட்டுரும். ஏன்னா நிறைய இருக்கு படிக்க வேண்டியது. ஓகேங்களா? இந்த ரெண்டு சப்ஜெக்ட் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படி, மேக்ஸ் ரீசனிங்க்கு. ஓகேங்களா? ரைட்டா? இப்போ உதாரணத்துக்கு சொல்லிட்டு நாலு ஹவர் படிக்கிறேன்னா மூணு மணி நேரம் இந்த ரெண்டுக்கும் சேர்த்தே படிச்சுக்கோ. ஓகேங்களா? மீதி ஒரு மணி நேரம் இந்த ரெண்டும் சேர்த்து படிச்சுக்கோ. எக்ஸாம் போக போக இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ. ஓகேங்களா? ரைட்டா? இப்போ முதல் பத்து நாள் இந்த எல்லா டாபிக் நீ முடிச்சிடுற. முடிச்சிட்டு நல்லா கவனிச்சுக்கோ, நான் கொடுத்துருக்கூடிய டாபிக் எல்லாமே நம்ம எஸ்எஸ்ஜிடியோட டெஸ்ட் ஷெட்யூலை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். பிரம்மோஸ் டெஸ்ட்னு இருக்குல்ல, நானூறு ரூபா பிரைஸ், நீ ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நம்ம ஆப் மூலமாவே. அந்த டெஸ்ட் ஷெட்யூல் மூலமா தான் நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிலபஸை போட்டிருக்கேன். அப்ப இந்த டாபிக் நீ படிச்சு முடிச்சு வச்சுக்கேன், டெஸ்ட் எழுதி பாத்திரலாம். முதல் டெஸ்ட் ரெண்டாவது டெஸ்ட் எழுதி பாத்திரலாம், முடிஞ்சு போச்சு. அப்படியே நீ டெஸ்ட் எழுதி, நான் சொன்னல வாரத்துல ரெண்டு தேர்வாவது எழுதணும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஒன்றரை வாரம் வருது, அட்லீஸ்ட் ரெண்டு தேர்வு மூணு தேர்வாவது நீ எழுதி பாத்துடணும் இது சம்பந்தமா டெஸ்ட். ஓகே, கண்டிப்பா மூணு தேர்வு வந்துடும். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது பத்து நாள்ல நீ என்ன பண்ண போற? மேக்ஸ்ல மேக்ஸ் என்ன பண்ண போற? போர்டு மாஸ் ரூல், அருமையான சம், அப்படியே கூட்டல் கழித்தல் தான், டக்கு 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 டக்குன்னு பிராக்டிஸ் பண்ண போற. அடுத்து fundamental of arithmetic operations, L C F H C F அசால்ட்டா படிக்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு அப்படி அப்படியே டெய்லி ஒரு ஒன் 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 ஹவர் பார்த்தாலே இந்த டாபிக் எல்லாம் முடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்து சீரியஸ் கொஞ்சம் நிறைய வரும். Letter series, number series, mixed series, coding decoding படிச்சா இந்த டாபிக் முடிஞ்சது, ரீசனிங். ஓகே, அடுத்து இங்கிலீஷ்ல noun, idiom phrases, pronoun, one word substitution. பா திருப்பியும் சொல்றேன், உனக்கு இதுல ஏதாவது டாபிக் புரியல அப்படின்னா நீ படிக்கணும்னு நினைச்சேன்னா நம்ம யூடியூப்ல போயிட்டு நம்ம சேனலே நீ தேடலாம். உதாரணத்துக்கு நம்ம சேனல்ல போயிட்டு கோடிங் டிகோடிங் முப்படை அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல கொடுத்தாலே கண்டிப்பா கோடிங் டிகோடிங் பத்தி ரீசனிங் சார் ஒரு வீடியோவே போட்டிருக்காரு. ஓகேங்களா? ஒன் ஹவர் வீடியோ இருக்கு, அதை பார்த்தனா ஃபுல் கோடிங் டிகோடிங் நீ படிச்ச மாதிரி தான். அதுக்கப்புறம் நீ பிராக்டிஸ் பண்ணா போதும். புரியுதா? ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி இதே மாதிரி தான் டாபிக் ஜிகேல பதிமூணுல இருபத்தி நாலு ஜாகிரபி ஃபுல்லா படிச்சு முடிச்சிட்டு பத்து நாள்ல. ஓகேங்களா? அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் மார்ச் ஏப்ரல் கரண்ட் அஃபேர்ஸ். திருப்பியும் சொல்றேன், கரண்ட் அஃபேர்ஸ் செலக்டடா படி, எல்லாமே படிக்காத. நம்ம பிரம்மோஸ் டெஸ்ட்ல டெஸ்ட் பேட்ச் போட்டா கரண்ட் அஃபேர்ஸும் ஃப்ரீயா தான் கொடுத்துடுறோம். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து வந்திருக்கு அடுத்து மூணாவது டெஸ்ட் இருபத்தொன்னுல இருந்து முப்பது முப்பது நாட்களுக்குள்ள அடுத்து என்ன பண்ண போறோம்னா average, ratio, proportion, age problem, mixed mix mixture and alligation. ஓகேங்களா? சராசரி விகிதம், விகிதாச்சாரம், வயது கணக்கு இதெல்லாம் பார்க்க போறேன். அப்புறம் வந்து ரீசனிங்ல டிக்ஷனரி வேர்ட்ஸ், லாஜிக்கல் ஆர்டர், வயது கணக்கு, சாரி ரத்த உறவுகள், blood relation, sitting sitting pattern. ஓகேங்களா? அடுத்து verb, synonyms, antonyms, tense, misspelled word. Topic இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ஆறு பாலிட்டி, பாலிட்டி ஃபுல்லா படிக்க போறேன். மே ஜூன் வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க போறேன். இதோடைய பிடிஎஃப் நான் கீழே அட்டாச் பண்ணிருக்கேன், பிடிஎஃப் பாத்துக்கோ. ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் படி தயவு செஞ்சு படிச்சா அசால்ட் அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம், நம்பிக்கையா படி. ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு நாற்பது percentage, profit loss, discount, Venn diagram, syllogism, mathematical operation, cube, dice, conjunction, idiom phrases, subject verb agreement, one word substitution. Topic முப்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு எக்கனாமிக்ஸ் ஜூலை ஆகஸ்ட். திருப்பியும் சொல்றேன், நம்ம ஜிடிக்கு சயின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ரெண்டு ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின் வந்தது ரொம்ப பெருசு. ஒரு சில டைம் ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. சயின்ஸ் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்து படிக்காத, உனக்கு பிடிக்கணும்னால ரொம்ப படிக்காத, அது கடைசியா பாத்துக்கலாம், கடைசியா நான் கொடுத்துருக்கேன். சரியா? அடுத்து நாற்பத்தொன்னுல இருந்து ஐம்பது வரைக்கும் simple interest, compound interest, time and work, pipe setter, இந்த சமுதான் அப்படி ஒரு ரெண்டு நாளா முடிச்சிடலாம் கிளியரா பார்த்தோம்னா. Okay, conditional number, number symbols, inserting missing characters, அடுத்து preposition, adjective, adverb, spot the error. அவ்வளவுதான். இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ணு இந்த டாபிக் எல்லாம். ஓகேங்களா? அடுத்த டாபிக் அடுத்து பாருங்க, இங்க நம்ம ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் முடிச்சிட்டோம். அதனால இம்பார்ட்டன்ட் பிஒய்க்யூ நீ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டவுன்லோட் பண்ணிக்கோ. டவுன்லோட் பண்ணி முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை செலக்ட் பண்ணி அதை அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டே வா, ப்ராக்டிஸ் பண்ணு. ஜிகே அப்படியே படிச்சுட்டே வா. ஓகேங்களா? ஜிகே தான் பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் கொஸ்டின் நிறைய ரிப்பீட் ஆகுது. அடுத்து ஐம்பத்தொன்னுல இருந்து அறுபது நாட்கள் நம்ம என்ன பண்ண போறோம்? கடைசி நெருங்க போறோம், எக்ஸாம் நெருங்குது. நான் ஷெட்யூல் எப்படி போட்டிருக்கேன்னா மார்ச் முதல் வாரம் எக்ஸாம் வர மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா பிப்ரவரி டூ நமக்கு ஏப்ரல் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி வருவது கொஞ்சம் ரேர் தான். மார்ச் முதல் வாரம் அல்லது ரெண்டாவது வாரத்துல நம்ம ஷெட்யூல் முடிகிற மாதிரி கொடுத்துருக்கேன். சரிங்களா? எட்டு ஐம்பத்தொன்னுல இருந்து அறுபது நாள் இருக்கு. Time, speed, distance, train, boat, stream sum முடிக்கிற. Mirror image, water image, paper folding, cutting, அடுத்து ஃபிகர் கம்ப்ளீஷன், எம்பெடட் ஃபிகர்ஸ். ஓகேங்களா? சென்டென்ஸ் பேட்டர்னு, அப்புறம் passage reading, important topic, previous year கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நவம்பர் டிசம்பர், டிசம்பரோட கரண்ட் அஃபேர்ஸை முடிச்சுக்கோ. ஓகேங்களா? ஜனவரி கரண்ட் அஃபேர்ஸ் வேணாம். அடுத்து லாஸ்டா நான் ரெண்டா பிரிச்சிடுறேன். அறுபத்தொன்னுல இருந்து அறுபத்தஞ்சு நாள் மென்சுரேஷன் மட்டும் படிக்க போறேன். இங்க ranking order, calendar, direction sense, sentence improvement, cloze test, சயின்ஸை மட்டும் அஞ்சு நாள் சயின்ஸை மட்டும் பாரு போதும். வேற எதுவும் ரொம்ப எல்லாம் சயின்ஸ் பார்க்காத. ஓகேங்களா? அதே முக்கியமான செலக்டிவா படிச்சுக்கோ. அடுத்து லாஸ்ட் அஞ்சு நாள் உனக்கு அதான் எக்ஸாம் ஒரு மார்ச் இருபதாம் தேதினா கடைசி இருபது நாள் நீ எதையும் புதுசா படிக்காத, படிச்சதையே ரிவிஷன் ரிவிஷன் ரிவிஷன், அவ்வளவுதான். ரிவிஷன் பண்ற, டெஸ்ட் போடுற, ரிவிஷன் பண்ற, டெஸ்ட் போடுற, அதை மட்டும் பண்ணு. வேற எதுவும் பெரிய அளவுக்கு புதுசா எதுவும் பண்ண வேணாம். ஓகேங்களா? ரைட்டா? கடைசியா நீ இந்த மூணு கண்டிஷனை நாலு கண்டிஷனை மிஸ் பண்ணிடாத, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோ. உங்களுடைய எக்ஸாம் ரொம்ப நல்லாவே நீ பண்ணுவ, நம்பிக்கை இந்த எக்ஸாம் அப்ரோச் பண்ணு, கண்டிப்பா கிடைக்கும். நம்ம யூடியூப்லயும் தொடர்ந்து சீரியஸ் அது இதுன்னு போய்கிட்டு இருக்கு, எல்லாத்தையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குறிப்பிட்ட ஏதாவது டாபிக் என்ன கூட கமெண்ட் பண்ணுங்க, அந்தந்த வீடியோஸ் நாங்க அடிக்கடி போடுறோம். ஓகேங்களா? Thank you.